அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நதீம் பேசுகிறேன். சும்மா வாக்கிங் வந்தேன். அப்படியே வாக்கிங் வந்துட்டு இருக்க போகும்போது இதுதான் கொஞ்சம் வெளியே வந்தால் நிறைய பேர் சந்திக்கலாம். அதான் காலை பொழுது பொழுதுல அப்படி சந்தித்ததில் ஒரு நபர், ஒரு மூணு நாலு பேர் சந்தித்தேன். அதில் ஒருத்தரை இப்போ மீட் பண்ணி இப்போ இப்போ பேசிட்டு வரேன். ஒரத்தூர் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி, ஒரத்தூர் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, ஒரத்தூர் அரசு மரு மருத்துவமனையை பற்றி அவர் அவரோட தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் அவர் சொல்கிறார். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப
இந்த வாட்டர் கேட்டு தானே அதிகமாக வாங்கிட்டு போகிறேன்.
இப்போ தெரிய எனக்கு எனக்கு தெரிய தர மாட்டேன்.
ஆ மாப்பிள்ள உனக்கு கடலுக்கு போட்டு வந்தா
இதை பொறுத்துக்கோன்னு சொன்னேன்.
ஆ
பாருக்கு போகிற வரைக்கும் கொடு.
அதான் அவங்க செலவு.
என்னாச்சு,
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா
அங்கிள் லைட்டாக ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இருக்கோம்.
கடலுக்கு போட்டு வந்தான். சரி இங்கே போட்டு போடலான்னு
லைட்டாக ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்களா காலையிலே?
இல்லை லைட்டு
வா.
தலையை
இல்லை காலைல
இப்ப என்ன பண்ண முடியும்?
வலிக்குதுண்ணே.
கடலுக்கு போட்டு வந்தான்.
இல்லை காலைல போயிட்டு வந்தோமா.
ஓ, கடலில் போயிட்டு வர்றீங்களா?
ஆ
போட்டுக்கு
என்ன சரி இங்கே போட்டு போடலாம்.
போட்டுக்கா? எத்தனை நாள்?
அங்கே போன
ஒரு மாதம் வரும்.
இருபத்தி இருபத்தாறு இருபத்தாறு நாள் ஆச்சு
முடிஞ்சிக்கா ஜனம் தடிய விடாது.
உடேங்கப்பா, எப்படி இருந்துச்சு? பரவாயில்லையா?
ஒரு மாசம் ஆகும்.
அங்கிள். சரி ஓகே அங்கிள், உங்ககிட்ட இல்லை ஒரு
புயல்ண்ணே, காற்று கடலில் மாட்டி மழை காற்று.
பரவாயில்லையா? கடல்லாம் போயிட்டு இப்போ போட்டு போகக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கிறாங்க.
அங்கிள் இல்லை அங்கிள், இங்கே இல்லை, நம்ம கேரளாவில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை, நம்ம கேரளா கேரளா கேரளால இங்க இருந்து தொழிலுக்கு அங்க போகணும்.
ஒரு நிமிஷம், ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அங்கிள்.
அப்படியா? ஆ
இங்கே வந்து ஹட் பஸ் கிடைக்குமா?
என்னது
ஹட் பஸ் நம்ம இது இருக்கு.
மாச்ச கூடாண்டா.
ஏய் சும்மா ஹட் பஸ் நம்ம இப்போ வண்டி செகண்டில் ஆட்டோ எதுவும் கிடைக்குமா?
என்னது சொல்லுங்க. ஆ தெரியலம்மா எனக்கு. நான் அதை பற்றின எனக்கு விவரம் இல்லையா, எனக்கு விவரம் இல்லை.
கொஞ்சம் விசாரிச்சு கேட்குறீங்களா?
இருக்கும் செகண்ட் ஹேண்டு ஓஎல்எக்ஸ்லாம் போடுறாங்களா இங்கெல்லாம்? இந்த மெக்கானிக் ஷாப்பில் கேட்டால் கிடைக்கும்.
யா ஓகே, இங்கே பாருங்க, அது கொஞ்சம் விசாரிச்சு எனக்கு சொல்லுங்க நீட்டியா.
சரி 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 சரி
ஆ சொல்லுங்கள். உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்கு.
சரி சரி.
லாஸ்ட்டில் டூ ஃபைவ் தானே உங்கள் நம்பரு.
ஆமாம் ஆமாம்.
நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரிங்களா?
சரி, நல்லது நல்லது, கால் பண்ணுங்க.
நான் யார் தெரியுதா? உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்கு.
நான் ஆ
வீடியோவில் வாட்ஸ்அப்பில் பாருங்கள்.
சரி சரி
கார்த்திக் டிஎஸ்ன்னு உங்ககிட்ட இருக்கும் பாருங்க.
சரி சரி தம்பி, நான் பார்க்குறேன், நீங்கள் எனக்கு அடிங்க.
நீங்கள் பே பேசுனீங்க ஞாபகம் இருக்கா?
நல்லது நல்லா பேசுனேன் பேசுனேன். சரி சார். பப்ளிக்காக உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களை என்ன சொல்கிறது? எனிவே, கேட்ட ஒரு மாதம் போல் போட்டுக்கு போயிட்டு கேரளாவில் போட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்களாம். பட் எனிவே, நான் என் டாப்பிக்கை விட்டுற போகிறேன். என் டாபிக் என்னென்னா, அவர் ஒரத்தூரில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவம். அவரோட தாயை கொண்டு போய் ஒரத்தூரில் வச்சுருக்கிறார். அவங்களுக்கு வந்து உடம்பு சுகர் ஏறி போய் உடம்பு சரியில்லாமல் மயக்க நிலையில் கொண்டு போயிருந்துருக்காங்க. அப்படி கொண்டு போன வகையில் அங்கே இருந்த சின்ன டாக்டர், அந்த ட்ரெயினி டாக்டர்லாம் பார்த்து இருந்திருக்கிறாங்க. செலைன் போட்டிருக்கிறாங்க, வைட்டல் சைன்ஸ், அந்த பிபி எல்லாம் பார்த்துருக்குறாங்க. ஸ்கேனும் எடுத்துருக்குறாங்க. ஸ்கேன் எடுத்ததில் ஃபில்ம் வந்து அந்த இது வந்துருச்சு, ரிப்போர்ட் வரல. இந்த ரேடியாலஜிஸ்ட் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்கள்ல, அந்த ரிப்போர்ட்டு வரல. ரிப்போர்ட்டு வர்றதுக்கு ரொம்ப காலதாமதமாக இருக்குது. அதுக்கெல்லாம் அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்போது இது ஒரு ஸ்டோரி, ஒரு நபரோட வாழ்க்கையில் அவர் அனுபவித்த ஒரு துயரமான அவர் அனுபவம். இதே போல் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த ஒரத்தூர் ஜிஹெச் தொடர்பான துயரமான அனுபவங்கள் இருக்குது. இப்போ இந்த துயரமான அனுபவங்கள்லாம் இருக்குல்ல, இந்த அனுபவம் ஒவ்வொன்றும் யாருக்கு எத்தி வைக்கப்படுது, யார்கிட்ட போய் சொல்கிறாங்க, யார்கிட்ட தெரியப்படுத்துகிறாங்க, இது அரசாங்கத்தில் காதுகளுக்கு போய் விழுதா, இல்லை அந்த ஹாஸ்பிட் ஹாஸ்பிட்டலில் வச்சு பராமரிக்கக்கூடிய சூப்பரண்டன்ட்டு அல்லது டீனுக்கு, இல்லை அமைச்சர் மா சுப்பிரமணியத்துக்கு இது போய் அவரை கவனத்துக்கு எட்டேறுதான். ஏன்னா பிரச்சனைன்னு வரப்போகும்போது அதை டிஃபென்சிவாக மைக் முன்னக்க வந்து அதை எதிர்கொள்கிறதுக்கும் அதை டிஃபென்சிவாக பேசுகிறதுக்கும் டாக்டரோட இன்புட்டை கேட்டுட்டு அப்படி நடக்கலை இப்படி தான் நடந்துச்சு அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு மட்டும் நம்ம ஒரு பெரிய கேஆஸான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மீடியா வைரலாக போன செய்திகளுக்கு மட்டும் அப்போ மட்டும் மா சுப்பிரமணியம், அமைச்சர் மா சுப்பிரமணியம் வந்து பேசுறதை நம்ம பார்க்குறோம். பட்டு நடப்பில் அந்த புரோட்டோக்கால், ஒரு ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு வந்தாக்கா அதில் என்னென்ன விஷயங்கள் கடைப்பிடிக்கப்படுதா அப்படிங்கிறத யார் கண்காணிக்கிறா? ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அதுக்கு நீ என்னென்ன பார்த்த, டக்குன்னு என்ன எஸ்கலேட் பண்ண, சரி டியூட்டி டாக்டர் நீ இருந்த, அதுக்கப்புறம் ஸ்பெஷலிஸ்ட்டை வர வச்சியா, ஸ்பெஷலிஸ்ட் தூங்கிட்டு இருந்தாரா, தட்டி எழுப்புனியா, எப்போ வந்தார், எத்தனை மணிக்கு வந்தார், அவரோட டயக்னோசிஸ் என்ன, ஏன்னா அடுத்து எஸ்கலேஷன் என்ன பண்ணீங்க, ஏன் இதை பண்ணலை, ஏன் அதை பண்ணீங்க இப்படின்னு யார் கேள்வி கேட்குறது? இது இது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா பை சான்ஸ் பொழைச்சிட்டாங்கன்னா டாக்டர் காப்பாற்றிட்டார், போயிட்டாங்கன்னா ஆண்டவன் நாட்டம் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மூடிட்டு போக முடியாதுல்ல. இப்போ இதில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை யார் சரி செய்கிறது?
எனிவே இப்படி இருக்கட்டும். ஏன்னா இப்போது இது ஒவ்வொருத்தட்டையும் ஒரு ஸ்டோரி இருக்குது. என்கிட்ட ஒரு ஸ்டோரி இருக்குது. நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ, இதே ஜிஹெச் ஒரத்தூரில் இருந்தப்போ என் கண்ணு முன்னாக்கா ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வாலிபன் பெட்டில் படுத்து கிடக்கான். அவனுக்கு வந்து யூரின் டியூப் போடுறாங்க. யூரின் டியூப் போட போகும்போது ஓப்பனாக திறந்த மேனிக்கு, எல்லாரும் பார்க்குற மேனிக்கு வச்சு யூரின் டியூப் போடுறாரு. ஸ்க்ரீன்லாம் கவர் பண்ணல, ஒரு ப்ரைவசி இல்லை. ஆட்சேபனை தெரிவிக்கிறேன். என்ன ஒன்று ஒரு தவறான நபராக அவங்க ஒரு மாதிரியான பார்வை பார்க்குறாங்க சுட்டி காட்டினதுக்கு. அப்புறம் எஸ்கலேட் பண்ணுறேன். வேறு ஒரு ஃபிலிப்பீன்லேருந்து படிச்சுட்டு வந்த ஒரு அப்போதைக்கு டியூட்டி பார்த்த ஒரு டாக்டர், ஏன்னா எனக்கு கொஞ்சம் மெடிக்கல் சயின்ஸ் நாலேஜ் தெரியுன்றதுனால நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி அப்படியே ஃப்ரெண்ட்லி ஆகிட்டோம். அந்த யூஎஸ்எம்எல்இ அதை பற்றிலாம் பேசுவோம் கொள்ளுவோம். டாக்டர் முஜீபோட வீடியோஸ்லாம் நிறையா பார்ப்பேன். அவர் லைஃப் லாங் மெம்பர் தான். எண்டோக்ரைன் சிஸ்டத்தை பற்றி இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ண பண்ண அவரும் நானும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக போயிட்டோம். அப்போ அவரை கூப்பிட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி இன்ன தம்பி டாக்டர் இந்த மாதிரி பல பேர் பார்க்க ஒரு பப்ளிக் டிஸ்பிளே ஆட்டம் அவர் ஆண்குறிய கையில் பிடிச்சி டியூப் போட்டதை பல பேரும் பார்க்குறாங்க. அப்போ பேஷண்ட்டோட ப்ரைஸ், அவர் மயக்கத்தில் இருக்கிறாரு, மயக்கத்தில் இருக்கிறவருக்கு இப்படி பண்ணுறாங்க, அப்போ பேஷண்ட்டோட ப்ரைவசி என்னாச்சு? இந்தியாவில் அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி இந்தியாவில் மெடிக்கல் ரெகுலேஷன் எதுவும் இல்லையா? அமெரிக்காவில் ஹிப்பா ஆக்ட்லாம் இருக்குது, இந்தியாவில் எதுவும் இல்லையா? இப்படி கேட்கும்போது அவர் ஷாக்கிங்காக என்ன பார்க்குறாரு. அப்புறம் சொன்னார், சார் நான் பேசுகிறேன், நீங்களே அவர்கிட்ட பேசுங்கன்னு. இல்லை, இது அவர்கிட்ட பேசுகிற பேச்சில்ல, இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபெயிலியர். இது அவருக்கு அறிவுறுத்தாதது இந்த சிஸ்டத்தோட தவறு, இந்த சூப்பரிண்டோட தவறு. நீங்கள் டெய்லி காலையில் டியூட்டியில் ஜாயின் பண்ண போகும்போது யார் உங்களுக்கு ப்ரீஃபிங் கொடுக்குறா, யார்கிட்டேருந்து இன்ஃபர்மேஷன் எக்ஸ்சேஞ்ச் ஆகுது, இப்படி இப்படி நடக்கணுன்ட்டு டெய்லி நினைவூட்டல் பண்ணுற ஆள் யார், ஹாஸ்பிட்டலில் என்னென்ன ப்ரோட்டோக்காலில் இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்ற அந்த ப்ரோட்டோக்காலை நினைவூட்டுற நபர் யார் அப்படின்ட்டு சில விஷயங்கள்லாம் பேசணும், கேட்டோம். பட் எல்லாமே வந்து ஒரு புரோஜனமற்ற டாக்கு மாதிரி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் ஆணுச்சு. ஏன்னா அவர் படிச்சுட்டு வந்துட்டாங்க, கிராஜுவேட்டாக பாஸ் ஆகிட்டாங்க. அவர் ஃபிலிப்பீனில் படிச்சிருக்கிறாரு, இப்போ வந்து இந்தியாவில் ப்ராக்டிஸ் பண்ணுறது, எக்ஸாம் எழுதிட்டார், லைசன்ஸ் வாங்கிட்டார். ஏதோ பிஜி பண்ணுறதுக்காகவோ என்னத்துக்கோ இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவர் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. டூ டு த்ரீ இயர்ஸ் இருப்பார். கொஞ்ச நாளைக்கு ஓபி போடுவாங்க, கொஞ்ச நாளைக்கு எமர்ஜென்சி போடுவாங்க, கொஞ்ச நாளைக்கு வார்டில் போடுவாங்க, கொஞ்ச நாளைக்கு எங்காச்சும் ஆரம்ப சுகாதார நிலையம், சின்ன சின்ன ஹாஸ்பிட்டலோட சைடு விஷயங்கள் இருந்தால் எப்படி சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும்ல கிராமத்தில், அந்த மாதிரி எல்லாம் மொபைல் மொபைல் கிளினிக் என்னமோ இது மாதிரி அங்கங்கே போட்டு விடுவாங்க போல இருக்கு. இவரும் அங்கெல்லாம் போவார் போல இருக்கு. ஸோ இப்படியா ஒரு கண்டினியூஸான ஒரு அக்கௌண்டபிலிட்டியோ ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோ எடுக்கிற அளவுக்கான ஒரு ஆள் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் வெளியே வந்தேன். வெளியே சும்மா வா வராண்டாவில் வாக் பண்ணலான்ட்டு மறுபடியும் அந்த டாக்டரை பார்த்தேன். அப்போ அந்த டாக்டர் சொன்னார், சார் நான் உங்கள்கிட்ட பேச சொன்னேனே, அவரை வந்து பேசினாரா அப்படின்னாரு. இல்லையே தம்பி பேசல என்கிட்ட அப்படின்னு. என்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? நான் சொல்கிறது அவர்கிட்ட உடனடியாக, என்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? அவர் இந்த மாதிரி ஒரு பெரிய தப்பு செய்கிறாரு, தவறான ப்ராக்டிஸ், அவருக்கு நல்லாவே தெரியும் அப்படி செய்யக்கூடாதுன்று ஒரு எத்திக்கல் வகுப்பு கண்டிப்பாக அவர் எங்கே படித்தாரோ கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. அந்த எத்திக்ஸ் பற்றி கண்டிப்பாக அவர் ஒரு ஒரு பேப்பர் எக்ஸாமையும் எழுதிருப்பார். ஆனால் தெரிஞ்சுமே ஒரு தவறாக செய்கிறாரு. டெலி டிஸ் டெலிபரேட்டாக ஒரு தவறு செய்கிறவர்கிட்ட நான் பேசி என்ன பிரயோஜனம்? அப்போ அவர் அவரை கரெக்ட் பண்ணும்ல. அவருக்கு ஒரு ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்ச ஒரு மனுஷன், தெரியாமல் படிக்காதவன் பா பாமரம் செஞ்சானா பிரச்சனை இல்லை, சொல்லி புரிய வைக்கலாம். ஆனால் ஒருத்தன் தெரிஞ்சு செய்ய போகும்போது அதை கண்டிக்கணும், தண்டிக்கணும். அப்போ இதை எஸ்கலேட் பண்ணணும். யார்கிட்ட போய் எஸ்கலேட் பண்ணுவீங்க? அங்கே சூப்பரண்டன்ட் ஆஃபீஸ் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரின்ட்டு அங்கே போய் பேசுறதுக்காக டீன் ஆஃபீஸ் வரைக்கும் போகிறேன். Superintendent office, dean office. அப்போ டீ அப்போது சூப்பரண்டன்ட் யார்? நம்ம காதர் பாய். காதர் பாய் தான் அப்போ சூப்பரண்டன்ட். அவர்கிட்ட பேசி வேஸ்ட். பட்ட வத்திரமாக தெரியும், பழைய அனுபவங்கள் இருக்குது. ஒரு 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 விஷயத்தில் அவர்கிட்ட சக்ஸஸ் பார்த்துருக்கேன், மிச்ச விஷயத்தில் அவர்கிட்ட பாராமுகம், அலட்சிய போக்கு, கண்டு கொள்ளாமையும் பார்த்துருக்குறேன். இப்போது சரி டீன்கிட்ட போய் பேசலான்னு பார்த்தா டீனை ஆஃபீஸில் பார்க்கவே முடியல. ஸோ லேட்டரான என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நான் இதை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ண நான் கெட்டவனாக போகிறேன், எனக்குள்ள விஷயங்கள் தடைப்படும் அப்படிங்கிறது எனக்கு நினைவூட்டப்படுது. நீங்கள் இதை ரொம்ப ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வேண்டாதவனா, வில்லங்கம் பிடிச்சவனா பார்க்கப்படுவீங்க, பிரச்சனை பிரச்சனையை கிரியேட் பண்ணக்கூடிய ஆளாக பார்க்கப்படுவீங்க. அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு உங்களோட விஷயத்துக்கு பாதகமாக அமையும், பார்த்துங்க அப்படின்னு எனக்கு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பொது விஷயம் வெர்சஸ் பர்சனல் விஷயம்னு வரப்போகும்போது நானும் பொது மனிதனாக இதை சரி நம்மளுக்கு என்ன பிடிச்சது, யாருக்கோ ஒருத்தனுக்கு அவன் அவனுக்கு யூரின் டியூப் போட்டிருக்கிறாங்க, சர்ஜரி முடிஞ்சிருக்கு. அந்த பையனுக்கு ஆக்சுவலாக என்னென்னா அப்பெண்டிக்ஸு ஹைட்ராசிலா அப்பெண்டிக்ஸான்னு சரியாக ஞாபகம் இல்லை, ஹெர்னியா, சிறு வயசு பையன், ஹெர்னியா, நல்லா உழைப்பாளி, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு, நல்லா மூட்டை தூக்குவான், லோடிங் மேனு, எல்லா வேலையும் பார்ப்பானான், துரு துருன்னு இருக்கிறான், கேம் செல்ஃபோனில் கேம் விளையாடிட்டு இருக்கிறான். இங்கே தான் மூங்கிக்குடிக்கு பக்கத்தில் ஒரு கிராமம், கொட்ராக்குடி மூங்கிக்குடிலாம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் உள்ள கிராமம். அப்போது அந்த சிறு வயசு பையன், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் இருக்கும். அவனுக்கு வந்து ஹெர்னியா ஏற்பட்டிருக்கு, குடல் இறக்கம். குடல் இறக்கத்துக்கு ஆப்ரேஷன். ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, அப்பெண்டிக்ஸ். அப்பெண்டிக்ஸ் பண்ண போகும்போது இது இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அது என்னமோ தெரியல, அவங்க அப்போ பண்ணலை. அதுக்கப்புறமா அவங்க இந்த ஆப்ரேஷனை பண்ணுறாங்க. இப்போது இந்த விஷயம் வந்து யாரோ ஒருத்தருக்கு நடந்திருக்கு. நான் ஏன் வந்து இதை பெருசாப்படுத்தணும், இதனால் எனக்கு என்ன கிடைக்க போகுது, இப்படி தானே பெரும்பாலும் பார்த்துட்டு போகிறாங்க. அந்த தினத்துக்கு நானும் அப்படியாக பார்த்துட்டு கடந்து போகக்கூடிய சாமானியனாக தான் நானும் உருமாறிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணண்டா அவருக்கு மெமோ போகும், அவர் கரியர் பாதிக்கும். நல்லா தெரியுது, அப்பட்டமாக தெரிஞ்ச ஒரு ஆள் தவறு பண்ணுறாருண்டு. இதுக்கப்புறம் நம்ம சொல்கிறது சொல்லிட்டோம், எத்தி வச்சிட்டோம், அதை அவர் திருத்திக்கிறது அவருக்கு நல்லது. இல்லைன்னா அவர் கரியரில் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகும். இதே ப்ராக்டிஸை கொண்டு இருந்தாருன்னா பிற்பாடு அவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபயர் பண்ணப்படுவார், இல்லை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படுவார். சரி, காலம் தன் கடமையை செய்யும் அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் நான் அதை விட்டுட்டேன். இப்போ ஏன் இந்த ஸ்டோரி நரேட் பண்ணுறேன்னா, எவ்ரிபடி யார் யாரெல்லாம் உரத்தூருக்கு போகிறாங்களோ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் என்ன செய்ய விரும்புகிறேன்னா, உங்களை எல்லாத்தையும் வர வச்சு ஒரு இடத்துல கலெக்டிவாக உங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நரேட் பண்ணுங்க அப்படின்னு உங்கள் ஒவ்வொருத்தர் எக்ஸ்பீரியன்ஸை கலெக்ட் பண்ணி இதை அப்படியே அதிகாரிகளுக்கு எத்தி வைக்கணும், சிஎம் செல் வரைக்கும் எத்தி வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி இதை விட்டோம்னாக்கா இது வந்து காலப்போக்கில் எல்லாத்தையும் பாதிக்கும். என்ன பாதிக்கும்? உங்களை பாதிக்கும். நிறைய பேர் இப்போ வீரமணி ரவி நம்ம மார்க்கெட்டில் மீன் வெட்டுவார். எனக்கு நல்ல ஒரு நண்பர், ஒரு நல்ல ஒரு சகோதரன். அவர் அவருக்கு ஹார்ட்டு பிளாக் இருந்திருக்கு, அவருக்கு தெரியல. அவருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணார், அவருக்கு சுகர்லாம் இருந்து தான் செஞ்சு எல்லாம் இருந்துச்சு. கிட்னியில் லைட்டாக ப்ரோட்டீனும் லீக் ஆனிச்சு. ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வருது. ஹார்ட் அட்டாக் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நல்லா உஷாரான நிலையில் எல்லாம் செக் பண்ணுறாங்க கொள்கிறாங்க. ஒரு ஒரு அடுத்த நிலை கொண்டு போகணும்ல, அவருக்கு எல்லா வைட்டல் சயின்ஸ்லாம் பார்த்து பேசி தான் இருக்கிறாரு. சரி, அவருக்கு இந்த பிரச்சனை இமீடியட்டாக அடுத்தது கொண்டு போகணும் அப்படின்ற முடிவெடுக்கக்கூடிய அளவு இட இடத்துல ஒரு நல்ல டாக்டர் இல்லை. அந்த முடிவெடுக்கக்கூடிய வகையில் டாக்டர் இல்லைங்க போகும்போது தான் அவருக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அவர் இறந்து போயிடுறாரு.
எல்லாத்தையும் கண்ணு முன்னக்க அவர் உயிரோட பேசிட்டு இருந்ததையும் அந்த உறவினர் பார்க்குறாங்க. அப்புறம் பேச்சு மூச்சு இல்லாமல் போகிறதையும் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் அவர் இறந்து போகிறதையும் அந்த உறவினர் பார்க்குறாங்க. அந்த உறவினருக்கு உள்ள மனநிலை, கையறு நிலை, ஏழை, நம்ம பேசி என்ன விளங்க போகுது, நம்ம எடுத்து சொன்னாக்கா அங்கேருந்து ஆயா நர்ஸு வேலை பார்க்குறவங்க, அங்கே இருக்கிற மற்ற மற்ற ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து இவங்கள வாயடைப்பாங்க. இவங்களை எப்படி பார்ப்பாங்கன்னா விளிம்பு நிலை மக்களாக பார்ப்பாங்க, பிலோ பாவர்ட்டி லைன் உள்ள மக்களை பார்ப்பாங்க, ஒரு குரலற்றவர்களாக பார்ப்பாங்க. நீ என்ன பெரிய பெருசாக பிடிங்கிட முடியும் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ இவங்க எல்லாரும் அந்த பெருசாக பிடுங்கிட முடியாத ஆட்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கியூமுலேட்டிவாக தன்னோட அனுபவத்தை டாக்குமெண்ட் பண்ண போகும்போது அதை எடுத்து கொண்டு போய் மேலதிகாரிட்ட தெரிவிக்க போகும்போது அப்போ அப்போ தெரியும்ல வாய்ஸ் குரலற்றவர்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு இதை வந்து பிடுங்க முடியும் அப்படின்ட்டு. அப்போ இதை ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகணும்ல. அந்த ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக தான் கேட்குறேன். உங்கள் உங்களோட குறைகளை, உங்கள் உங்களோட அனுபவத்தை நீங்கள் ஒரு நாள் வந்து பதிவு செய்யுங்க. அதுக்குள்ள ஒரு ஏற்பாடாக நான் பண்ணுறேன். இதில் ஒவ்வொருத்தர் அனுபவமும் நீங்கள் நீங்கள் சொல்ல போகும்போது தான் அதில் நீங்கள் பட்ட வேதனைகள் வந்து தெளிவாக தெரியும். உங்கள் அனுபவத்தை நான் எவ்வளோ தான் நான் வந்து கதை கதையாக திரைக்கதை வசனத்தோடு பேசினாலும் அதில் உள்ள அந்த வேதனை வந்து யாருக்கும் புரிய போகிறதில்ல. அது நான் சொல்கிற கதையாகத்தான் பார்க்கப்படும். அதிகாரிகளுக்கு அதில் வீரியம் புரியாது. ஒரத்தூர் ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சியில் என் தம்பியை கூட வச்சிருந்தேன், சின்ன மாமா என் சித்தி மாமனை வச்சுருந்தேன். ஆக்சிடென்ட்டு அந்த ஒரு ஹைவேல வர போகும்போது அந்த ஆக்சிடென்ட். அப்புறம் மாயவரத்தில் இருந்தால் மாயவரத்துலேருந்து இங்கே கொண்டாந்து வச்சுருந்தோம். அப்போவும் அதே அதே கதை தான். பத்து பேர் வருவாங்க, வரிசையாக வருவாங்க டாக்டர், ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி அவங்க அவங்களோட டியூட்டி ரொட்டேஷன்லாம் வருவாங்க. பத்து நிமிஷத்துக்கு ஒருத்தர் ஒவ்வொரு ஆளும் வந்து என்ன செஞ்சு என்ன செஞ்சு என்ன சொல்லுங்கள், இப்போ என்ன இருக்குது சொல்லுங்கள் இப்படின்னு. ஏன்னா அந்த கேஸ் ஸ்டடி பண்ணுறதுக்கும் இன்டர்வியூ பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு நீ செஞ்சியா நீ கேட்டியா அப்படின்ட்டு அவங்கள கேட்பாங்க போல இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு ஸ்கெடியூலாகவே வர்றவங்கெல்லாம் அந்த ஸ்டோரியை கேட்கணும். இப்போ தானங்க கேட்டு போனாங்க பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி. இல்லை சார் நான் கேட்கணும் சார், நாங்கள் புரிஞ்சுக்கணும்ல சார். சரி கேட்டு தொலைங்க உங்கள் உங்கள் பங்குக்கு வாங்க, அடுத்து வாங்க. பத்து நிமிஷம் கழிச்சு அவரும் வருவார், பத்து நிமிஷம் கழிச்சு இவரும் வருவார். அங்கேருந்து ஒரு டாக்டர் வருவாங்க, ஒரு பெட்டை பார்ப்பாங்க, இன்னொரு பெட்டை பார்க்காம போவாங்க. ஏங்க அவர் எங்களை பார்க்கலன்னா அவர் பார்க்க மாட்டார், வேற ஒருத்தர் தான் அவங்கள பார்ப்பார். அவர் எப்போ வருவார்? அவர் வரும்போது தான் வருவார். அதுதான் எப்போ வருவார்? வருவார் எப்போ? அந்த ஏற்கனவே ஒரு உதாரணம் சொன்னோம் பார்த்தீங்களா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாளைக்கு வருவாங்க. எப்போ வருவாங்க யாருக்கும் தெரியாது. ஏன்னா இப்போ நான் முஸ்லீமாக வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவேன், மற்ற மதத்தில் அவங்க கடவுளை சொல்லுவாங்க. இப்போ நான் அதை சொன்னேன்னா அப்புறம் எங்கள் மதத்தை புண்படுத்திட்டாங்கம்மா. ஏன் ஏன்னா நம்ம ம நம்ம மார்க்கத்திலே தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களா. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசியாக ஒரு நாளைக்கு வருவாங்க அப்படின்னா எப்போ வருவாங்க தெரியாது, வரும்போது வருவாங்க. அந்த கதையில தான் இப்போ இதுக்குரிய டாக்டர் எப்போ வருவார்? வருவார். எப்போ வருவார் தெரியாது. எப்போ தான் ஒரு டைம் சொல்லுங்கள், அதுவும் தெரியாது. இப்படியே தான் ஓடும் அங்கே. ஏன்னா இந்த டாக்டர் இந்த டியூட்டி டைம் இன்னைக்கு இந்த இந்த நேரத்துக்கு வருவாங்க அப்படின்னா அப்படியே வருவார். அதில் ஒருத்தர் ரஸ்மியா, ஒரு கும்பகோணத்து தம்பி, ரமீஸ் ரமீஸுங்கிற ஒரு டாக்டர், அவர் பெரிய போஸ்டில் இருக்கிறார் போல இருக்கு. அவர் வர்றார். அவர் வரும்போது நான் பெட்டில் இருக்கிறேன், எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஆனால் தங்கமான தம்பி தான். வெளியே பார்த்து பேசுனீங்கன்டா ரொம்ப தங்கமான பிள்ளை. ஒருத்தரை கோர்ட்டில் பார்த்தேன், ஒருத்தரை சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தேன். என் தம்பி நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப தங்கமான பிள்ளை. ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன், அவரை சுற்றி நாலு டியூட்டி டாக்டர், ஒவ்வொரு ஒவ்வொரு பே ஒவ்வொரு பேஷண்ட்டாக பார்த்துட்டு வர்றாரு. இதெல்லாம் உண்மை. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அந்த டியூட்டி டாக்டர்கிட்ட, ஏன்டா என் மூஞ்சியை பார்க்குற? டியூட்டி டாக்டர்கிட்ட, ஒரு ட்ரெயினி டாக்டர்கிட்ட, ஏன்டா என் மூஞ்சியை பார்க்குற? எழுத்துடா முதவி தண்ட கர்மாந்திரம் எழுத்துடா, ஏன் உயிரை வாங்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? ஏன்னா முண்டம் பைத்தியக்காரப்படா, எழுதுடா எழுது, அங்கே கேளுடா, பேஷண்ட்டை கேளுடா, இப்படி ட்ரீட் பண்ணுற ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசினார். அப்படியே நான் பார்க்குறேன், என்னடா அவரு ஏன்னா ஏன் இப்படி இதாக பேசுகிறாரு? பக்கத்து வீட்டில் வேதாரண்யத்துலேருந்து ஒரு கால் முடியாத சுகர் பேஷண்ட்டு ஒருத்தர் உட்கார்ந்தார். அவருக்கு கால் எடுக்கணும். அவர் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் நல்லா என்கிட்ட பழகிட்டாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்லுவாங்க என்கிட்டக்க. நான் இத்தனை மாதமாக இருக்கிறேன், அத்தனை மாதமாக இருக்கேன். அவர் சொன்ன கதை தான் இங்கே கால் எடுக்க முடியாது அப்படின்ட்டு ஒரு பிரபலைய அப்போதைக்கு பதவியில் இருந்த டாக்டர் தன்னோட ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டது. அவர் கதையை சொல்லி மூணு லட்ச ரூபா கேட்குறாரு சார், நான் எங்கே சார் போவேன் அப்படின்னு. சரி, இப்படி இப்போ அந்த ரமீஸுங்கிற டாக்டர்கிட்ட டாக்டர் வந்து ட்ரெயினி டாக்டர் மூணு பேர்கிட்ட கண்ணாமண்ணான்னு பேசுகிறார். கண்ணாமண்ணான்னு பேசி, அதாவது எப்படின்னா, நான் அமெரிக்காவில் ஆஸ் எ டைரக்டராக என் டீம் மெம்பர்கிட்ட அப்படி பேசினேன்டா அடுத்த நிமிஷமே நான் ஃபயர் ஆகிடுவேன், வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு மோசமான அணுகுமுறையில் பேசுகிறார். இப்படி பேச போகும்போது நான் பக்கத்து பெட்டுக்காரரை பார்க்குறேன். அவர் நீங்கள் ஒன்றும் சொல்லிடாதீங்க அப்படின்ட்டு வாயை பொத்துறாரு. இப்படி காட்டுறா சைய, நீங்கள் ஒன்றும் சொல்லிடாதீங்க, இது வழக்கமாக நடக்கிறது தான் அப்படின்ட்டு. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தான் வருவார் போல இருக்கு இந்த இந்த பர்டிகுலர் டாக்டர். அவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் அந்த ட்ரெயினி டாக்டர் வந்தார். அந்த அந்த பேப்பர் ஒர்க் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தார். நான் சொன்னேன், என்னங்க இது? இங்கிலீஷை தான் கேட்டேன், நீங்கள் இதை டெய்லி எப்பவுமே இதை இதை கோத்ரூ பண்ணுறீங்களா? இப்படி ஒரு ஹராஸ்மெண்ட்டை, ஒர்க் பிளேஸ் ஹராஸ்மெண்ட்டை நீங்கள் இப்படி கோத்ரூ பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க போகும்போது அவர், ஆமாம் இது எங்களுக்கு பழகி போச்சு, இதை விட மோசமான திட்டெல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். இதை விட மோசமான திட்டா அப்படிங்கிறார். ஆமாம், இதை விட மோசம் ரொம்ப மோசமான திட்டெல்லாம் நான் வாங்கியிருக்கிறேன். விடுங்க சார், இதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை, யார்கிட்டையும் சொல்லியும் பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு அவர் தன்னோட ஆதங்கத்தை என்கிட்ட பதிவு பண்ணுறாரு.
பதிவு பண்ண போகும்போது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. நம்ம இதை கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணால் என்னோடய கரியர் பாதிக்கும், ரொம்ப ஹராஸ் பண்ணுவாங்க, பயங்கரமாக கொச்சை கொச்சையாக திட்டுவாங்க, எல்லாம் கலந்து தான் சார் போகணும், மூணு வருஷத்தை ஓட்டணும் அப்படிங்கிற. இதுதான் நான் நான் பார்த்ததில் நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது நான் இருந்த காலத்தில். அதில் வந்து இது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டோரி. இதெல்லாம் எழுதுனா ஒரு புக்கே எழுதலாம். இப்போ இது இதை யார் கொண்டு போய் அட்ரஸ் பண்ணுறது அப்படின்னு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரி அப்படியே அவங்களுக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அது காலப்போக்கில் அது அப்படியே மங்கி மடிஞ்சு போகுது. யாருக்குமே டீனுக்கோ சூப்பரிண்டென்ட்டுக்கோ அமைச்சர் மா சுப்பிரமணியத்துக்கோ இல்லை சீஃப் மினிஸ்டருக்கோ யாருக்குமே இல்லை, நாகப்பட்டினம் திமுகன்ட்டு சொல்கிற க மாவட்ட திமுக மாவட்ட செயலருக்கோ யாருக்கும் வருதுல்ல. நீங்கள் சொன்னாலும் கூட இப்போ ஷானவாஸ் கூட கேட்டேனே, ஏன்பா சொன்னீங்களா அவர்கிட்ட? வந்தார், எங்கள் அம்மாவுக்கு மாலை போட்டாங்க, நான் சொன்னேன் அப்படின்றாரு. சொன்னேன். அவர் அப்படி அவரையும் கண்டுக்குவார், அவருக்கு தெரியும், பட் கண்டுக்க மாட்டார். ஏன்னா பிரச்சனைகளை வந்து கண்டுக்கிடாமல் போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, பிரச்சனையை கண்டுக்கிட்டா தான் பெரும் பிரச்சனை. ஸோ இந்த அடிப்படையில் தான் இப்போ இங்கே ஓடுது. ஏன்னா ஷானவாஸுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா சொல்லியிருக்கிறார் அவர் கட்சிக்காரன்ட்டு அவர் வீட்டுக்கு அந்த சுனாமி வீடு இடிஞ்சு விழுந்தப்போ அவர் அந்த வீட்டை பார்வையிடுறதுக்காக வந்திருக்கிறாரு. வந்தப்போ அந்த வீட்டில் அந்த ஏதோ கருமாதியாக ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அந்த நினைவு நாள் கொண் இது பண்ணி அனுஷ்டிச்சிருக்கிறாங்க. அப்போ மாலை போடுறதுக்கு வந்திருக்கிறாரு கட்சிக்காரன்ற ஒன்று அடிப்படையில். அப்போது இந்த அவர் அனுபவத்தை அவர் பகிர்ந்திருக்கிறார். இது ஏதோ ஒன் இன் மில்லியன் அப்படின்ட்டுலாம் எடுத்துகிட்டு போக முடியாது. இது அங்கே ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிற அட்ராசிட்டி, அடாஷியஸாக யார் கேட்பா நம்மளை அப்படிங்கிற மாதிரி ஒழுங்கற்ற முறையில் தான் ஒரத்தூர் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதாக நமக்கு தெரிய வருது. அப்போ இதை ப்ராப்பராக அட்ரஸ் பண்ணணும். இது எப்போ அட்ரஸ் பண்ணுவாங்க? ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.